ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கும் ஒரு பழமொழி பார்க்கலாமா? இன்னைக்கு என்ன பழமொழினா, கண்டிப்பா இந்த பழமொழிய யாராச்சும் தன் வாழ்க்கையில ஒரு தடவையாவது கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. முக்கியமா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, பெரியவங்க கூட சொல்லியிருப்பாங்க. பெரியவங்க சொல்ல சான்ஸ் கம்மி தான், பட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. அப்படி என்ன பழமொழி தெரியுமா? புண்பட்ட மனச போக விட்ட ஆத்து. ஆமாங்க. புண்பட்ட மனச புகை விட்டு ஆத்தணுமா? அப்படின்னா என்ன? ஐயோ! நமக்கு ரொம்ப கவலையா இருக்கு. மனசு ரொம்ப கவலையா இருக்கே. சரி ஓகே போய் ஒரு தம் அடிக்கலாமா? அப்படியே தம் அடிச்சுட்டு புகை விட்டா கொஞ்சம் அப்படியே மனசு ரிலாக்ஸ் ஆயிருமா? அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அப்படி எல்லாமா கூட பழமொழியில சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கே டவுட் வரல? அது வந்து கரெக்ட் கிடையாது. சோ சரியான பழமொழி என்னன்னு சொல்லி பார்ப்போங்களா? புண்பட்ட மனச புகை விட்டு ஆத்து கிடையாதுங்க. புண்பட்ட மனதை புக விட்டு ஆத்து. புண்பட்ட மனதை புக விட்டு ஆத்து. அதுதான் வந்துட்டு சரியான பழமொழிங்க. அது என்ன புக விட்டு ஆத்து அப்படின்னா, நம்ம வந்துட்டு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது, மனசு ரொம்ப பாரமா இருக்குது, என்ன பண்றதுன்னே தெரியல, நம்மளோட கஷ்டத்தை வந்து யார்கிட்ட போய் சொல்றது, சரி யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிக்கலாமா, ஷேர் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகுமா அப்படின்னு தோணும். மறுபடியும் போய் ஐயோ இதை போய் நம்ம மத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க இது நம்மளோட வீக்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்துட்டு வீக்கா நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற டவுட்லயே வந்துட்டு நிறைய பேர் வந்து மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குது, ஆனா உங்க பிரச்சனையை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ண முடியல, அவங்க அதை எப்படி எடுத்துக்குவாங்களோன்னு தெரியல, அந்த மாதிரி யோசிச்சு நம்ம எதுவும் சொல்லாம மனசுக்குள்ளாரையே போட்டுக்கிட்டு அதை பத்தியே யோசிச்சு குழப்பி பைத்தியம் முடிச்சு சாப்பிட தோணாது, தூங்க தோணாது, ஏதோ அதையே பார்த்துட்டு விட்டத்தை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்கல்ல, என்ன இது விட்டத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா என்னமோ யோசிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல போய் உட்கார்ந்துக்கிறது. அந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணிருக்கீங்க? அப்படி யாரெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த பழமொழி. இதோட விளக்கத்தை கவனமா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நான் விளக்கம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க லைஃப்ல யாராச்சும் அந்த மாதிரி மத்தவங்க கிட்ட ஷேர் பண்றதுக்கு ஐயோ அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நம்ம கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்ல வேண்டாமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஓகே, இப்ப நம்ம பழமொழிக்கு வரலாம். புண்பட்ட மனதை புக விட்டு ஆத்து அப்படின்னா, நம்ம வந்துட்டு ரொம்ப சேடா இருக்கும்போது, நம்ம மனசு சோகமா இருக்கும்போது, நம்மளுடைய மனச நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்துல புக விடணும். புரியுதுங்களா? வேற ஏதாவது ஒரு விஷயத்த பத்தி நம்ம யோசிக்கணும். நமக்கு பிடிச்ச விஷயத்த யோசிக்கும் போது நம்ம மனசுல இருக்கிற பாரம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். நம்ம மைண்ட் சேஞ்ச் ஆயிரும்.
இப்போ திடீர்னு பாத்தீங்களா, ஒருத்தவங்க ரொம்ப சோகமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்துட்டு ஒரு குழந்தை வருது, இல்ல ஏதோ ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்குது, அது சிரிச்சு சிரிச்சு விளையாடிட்டு இருக்குதுன்னு வைங்களேன். அதை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னையும் அறியாம அவங்க முகத்துல ஒரு சின்ன ஸ்மைல் வரும் பாத்தீங்களா? கொஞ்ச நேரம் அதையே பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க மனசு அப்படியே கொஞ்சம் பாரம் இளகிரும். அந்த மாதிரி நமக்கு வந்து மனசு சோகமா இருக்கும்போது நமக்கு பிடிச்ச விஷயங்கள்ல கண்டிப்பா ஏதாச்சும் இருக்கும். ஒரு விஷயம் கூடவா இருக்காது? நமக்கு பிடிச்ச விஷயம் ஏதோ அதைய பத்தி யோசிச்சுக்கிட்டு நம்மளுடைய கவனத்தை அதுல செலுத்தணும். அப்படி செலுத்தும் போது நம்ம மனசுல இருக்கிற அந்த பாரம், அந்த சோகமான காயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆறிடும். அததான் சொன்னாங்க, புண்பட்ட மனசை நமக்கு பிடிச்ச விஷயத்துல புகை விட்டு ஆத்து அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மக்கள் அத புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்துன்னு சொல்லிட்டு எல்லாரும் தம் அடிக்க கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அர்த்தம் புரிஞ்சுதுங்களா? ஓகே, நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு பழமொழியோட சந்திக்கிறேன். பாய்.